அனைவருக்கும் வணக்கம். நவ கிரகங்களில் மந்த கிரகம் என்றும் நீதி தேவன் என்றும் அழைப்பவர் சனி பகவான். யாராக இருந்தாலுமே அவர்களுக்கு பாரபட்சம் பார்க்காமல் அவர்கள் செய்த நன்மை தீமைகளின் அடிப்படையில் பலன்களை வழங்கக்கூடியவர். காகத்தை வாகனமாக கொண்ட சனி பகவான் சூரிய பகவானின் மகன் என சொல்லப்படுகிறது. மற்ற தெய்வங்களைப் போல இல்லாமல் சனி பகவானை வழிபடுவதற்கு தனியான முறைகள், சில கட்டுப்பாடுகள் உண்டு. சனி பகவானை நம்ம எப்படி வழிபட வேண்டும், எப்படி விரதம் இருந்து மேற்கொள்ள வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான் எந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுப்பாரோ அந்த அளவுக்கு அள்ளியும் கொடுப்பார். சனியின் அருள் பார்வை பட்டால் பிச்சைக்காரன் கூட அரசனாகி விட முடியும் எனம்பாங்க. அப்படிப்பட்ட வல்லமை படைத்த சனி பகவானை எப்படி வழிபட்டால் நன்மை கிடைக்கும், அவரை வழிபாடு செய்யும்போது நம்ம என்ன செய்ய வேணும், அவருடைய அருளை பெறுவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிந்து வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. நவகிரகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சனி பகவானை ஆயுள் காரகன் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே அருள் காலம், அது மட்டும் இல்லாமல் ஆயுள் காலம் அமைஞ்சிருக்கு. சனீஸ்வரரை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என ஜோதிட பழமொழி. ஆனால் சனி பகவானிடம் அனைவருக்குமே சற்று பயம் உண்டு. தெய்வங்களுக்கு கூட சில சமயங்களில் சனி பகவானிடம் மாட்டிக்கொண்டு பெரும் துன்பங்களை அனுபவித்ததாக புராண கதைகள் சொல்வது உண்டு. ஒவ்வொருவரையுமே அவர்களின் வாழ்நாட்களில் 7.5 ஆண்டுகள் கண்டிப்பாக சனி பகவான் பிடித்து அவர்களுடைய வாழ்க்கையே புரிய வைத்து பிறகு நன்மைகளை வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. அவரவர் ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தந்து துன்பப்படுத்தி, அந்த மட்டும் இல்லாமல் பிறகு அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு செல்லும் போது நஷ்டங்களை சனி பகவான் ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சனி தோஷம் உள்ளவர்கள் தோஷ நிவர்த்தி செய்வதாலும் சனீஸ்வரனை மகிழ்ச்சி உற்று தாகங்களை குறித்து நமக்கு நம் நன்மை கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இவற்றில் 7.5 சனிக்காலம் மிகவும் கஷ்டமான காலம். இந்த சமயத்தில் சனியின் பாதிப்பை குறைப்பதற்காக சனி பகவானுக்கு விருப்பமான விஷயங்களை செய்வதால் சனியால் ஏற்படும் கஷ்டங்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமையன்று காலையில் குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் காலை மற்றும் மதிய வேளைகளில் எந்த உணவு வகைகளும் உண்ணாமல் பால், பழம், தண்ணீர் மட்டுமே சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ள வேண்டும். மாலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாட வேண்டும். பிறகு இரவு வேளை மட்டுமே ஏதாவது எளிமையான உணவை சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். அத்தோடு சனிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு நாம் கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்து தீபமேற்றி வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது மிகவும் முக்கியமான ஒன்று. எல்லா மாதங்களுமே கடைபிடிக்கலாம். சகல செல்வங்களும் பெருகும். ஒருவர் வாழ வேண்டும் என்று நினைத்தால் சகல செல்வத்தோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் சனிக்கிழமைகளில் விரதத்தை கடைபிடிப்பது மிகவும் முக்கியமான ஒன்று. சனி பகவானை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒன்றாக இருக்கு. வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்து பல வாழ்க்கை பாடங்களை அனுபவங்களை மூலமாக கற்றுக் கொடுத்து வாழ்க்கையை சரியான பாதையில் சீராக கொண்டு செல்லக்கூடியவர் சனி பகவான். இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சனிக்கிழமை கருதப்படுது. சனியின் கெடு பார்வையில இருந்து தப்பித்து நல்ல பலன்களை பெறுவதற்கும் கஷ்டங்கள் பலவும் தீர்வதற்கும் சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுவது சிறப்பு. கருப்பு எள், கருப்பு உளுந்து, வெல்லம் ஆகியவற்றை கருப்பு துணியில சுற்றி அவற்றை அரச மரத்தடியில வைத்து சனி பகவானின் அருளை வேண்டி வழிபட வேண்டும். பிறகு இந்த பொருட்களை சனியின் கெடு பார்வையிலேயே கடுமையாக பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுபவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். பிறகு சனி பகவான் கோவிலுக்கு சென்று கடுகு எண்ணெயில் சனி பகவான் சன்னதியின் முன் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். ஆனால் சனி பகவானுக்கு நேராக நின்று நாம் வழிபடக்கூடாது. அது மட்டுமில்லாமல் சனி பகவானுக்கு உரிய மந்திரங்களை நாம் மனதார உச்சரித்து வருவதும் இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் நின்று வணங்க வேண்டும். இந்த வழிபாட்டை திருநள்ளார் சென்று நல தீர்த்தத்தில் நீராடி செய்வது இன்னும் சிறப்பு பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. நவ கிரகங்களின் வலிமையானவர், யமதர்மரின் சகோதர், இப்படி எல்லா சிறப்புகளையும் பெற்றவர் தான் சனீஸ்வர பகவான். அவருக்கு பயப்படாதவர்கள் யாரும் இல்லை. காரணம், அவர் ஒரு நீதிமான். சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக சனி பகவான் கருதப்படுறாரு. மந்தன், மகேஷன், நொண்டி, முடவன் என பல பெயர்களை அழைக்கப்படுறாரு. சனி சூரியனின் மகனானவர். பொதுவாக தந்தைக்கும் மகனுக்கும் ஒற்றுமை உண்டு. ஆனால் சனியும் சூரியனும் ஜென்ம பகையாக இருக்கக்கூடியவர். ஒருவருடைய ராசியில 2.5 வருடம் தங்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஒரு ராசி மண்டலத்தை ஒரு முறை சுற்றி வர 30 வருடங்கள் ஆகிறது. சனியின் ஆட்சி வீடு மகரம், உச்ச வீடு துலாம், நீச்ச வீடு மேசம், பகை வீடு சிம்மம். சனிக்கு நட்பு கிரகம் புதன், சுக்கிரன், ராகு, கேது, சமகிரக குரு. பகை கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் சனிக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடியவராக சொல்லப்படுறார். சனி திசை 19 வருடங்களாக இருக்கு. சனி ஆண் கிரகமும் இல்லாமல் பெண் கிரகமும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரராக இருக்காரு. சனியின் வாகனம் காக்கை, எருமை, உலோகம் இரும்பு, வஸ்திரம் கருப்பு பூ போட்டது, நிறம் கருமை, திசை மேற்கு, தேவதை யமன். அது மட்டும் இல்லாமல் சாஸ்தா, சமஸ்தவன்னி.
தானியம் எள்ளு, புஷ்பம் கருங்குவளை, சுவை கசப்பாக இருக்கு. சனி பகவானை வணங்கும் முறை அப்படின்னு பார்த்தா சனி பகவான் ஸ்தேஸ்திர பிரியர். சனி பகவான் சனிதோஷம் நீங்க சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில் 2 அகல் விளக்குகள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எள்ளெண்ணம் நைவேத்தியம் படைத்து மனமுருங்கி சனி கவசம் சனீஸ்வர மந்திரங்களை சொல்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. முடிந்தவரை ஏழைகளுக்கு எள்ளெண்ணம் கருப்பு வஸ்திரங்கள் தட்சிணைகளை தானம் தரலாம். சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் நின்றவாறு வணங்க வேண்டும். இந்த வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நம்ம செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு தர்பணேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷத்தை நீக்கக்கூடியதாக இருக்கு. காக்கைக்கு தினம்தோறும் அன்னம் இடுவது, உளுந்து தானியத்தை தானம் செய்வது, கோவில்களில் நவகிரகங்களை 9 முறை வலம் வருவது, நீலக்கல் அணிந்த மோதிரத்தை அணிந்து கொள்வது, சனிக்கிழமைகளில் அதிகாலை வேளையில் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது ஏழரை சனியின் தோஷம் நீக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சனி தோஷத்தில் துன்பங்கள் அதிகமாக நேரிடலாம். கருப்பு தோல் அகற்றாத முழு உளுந்து தானியத்தை 108 என்ற எண்ணிக்கையில் தலையணி அடையில் வைத்து உறங்கி பின்னர் காலையில் எழுந்து நீராடி சனி பகவானை 108 முறை வந்து நாம் ஒவ்வொரு வளம் முடிந்தவுடன் உங்களுடைய உளுந்த தரையில் இட வேண்டும். உளுந்து தானியம் தானம் சனி பகவானின் நல்லாசியை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சனி துன்பத்தில் இருந்து விடுபட சொல்ல வேண்டிய சனி பகவான் மந்திரங்கள் ஏழரை சனியா அஷ்டம சனியா இந்த மந்திரத்தை சொன்னால் போதும், சனி பகவானின் கருணை உங்களுக்கு கிடைக்கும். சனி தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் சனி திசை அல்லது சனி அந்தர தசையின் போது சனியின் கடவுளான ஹனுமனை தினமும் வழிபட வேண்டும். தினசரி அனுமன் சாலிக்கா அல்லது அனுமன் மந்திரங்களை படிக்க வேண்டும். அப்படி செய்வதால் சனியின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவானுக்குரிய மந்திரங்களை நம்ம உச்சரித்து வருவதன் மூலம் 40 நாட்களில் நாம் உச்சரித்து வருவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்குரிய அன்னதானம் செய்வது இன்னும் சிறப்பு. நன்கொடையாக ஒரு எருமை அல்லது எள் விதைகள் கொண்டு நாம் செய்ய வேண்டும். விரதம் இருக்க வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமை. பூஜை அப்படின்னு பார்த்தா அனுமான் பூஜை, ருத்ராட்சம் 14 முகம் ருத்ராட்சம் அணிய வேண்டியதும் இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானை பார்ப்பது நமக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சனியின் பார்வை நேரடியாக நம் மீது பட்டுவிடக்கூடாது என்பாங்க. ஆயிரம் தான் கோவில் கோவிலாக சென்று சனி பகவானை தரிசித்து வழிபட்டால் உண்மையும் மற்றவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் வாழ்ந்தால் எந்த தோஷத்தில் இருந்தும் தப்பிக்கலாம் என்று சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.